சட்டவிரோத ஆள்கடத்தல்காரர்கள் மூலம் வெளிநாட்டுக்கு சென்ற கிளிநொச்சி இளைஞனுக்கு நேர்ந்த நிலை. இராணுவத்தால் சூடு நடத்தப்பட்ட நிலையில் எல்லையில் அவர் சடலமாக மீட்கப்பட்டார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்குள் துப்பாக்கி மீட்பு, பெரும் பரபரப்பு. போலீஸ் பாதுகாப்பு வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டது யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். பிள்ளையானை தேடி மீண்டும் சிறைக்கு சென்றார் உதய கம்மன்பில. தடுப்பு காவலை அதிகரிக்க உத்தேசம். விருந்தினரின் உயிரை புசித்த விருந்துபசாரம், அதிகாலை அரங்கேறிய கொடூர சம்பவம். தலைகீழாக பிறண்டது போலீஸ் ஜீப். முல்லைத்தீவு மாங்குளம் வீதியில் போலீஸ் ஜீப் விபத்து, நான்கு போலீசார் காயம். பாரிகளவான போதைப்பொருளுடன் சிக்கிய கெகல் பத்திர பத்மேவின் சகாக்கள். அனுரவின் உத்தரவை அடுத்து நாடு முழுவதும் போலீசாரின் அதிரடி நடவடிக்கைகள். வெளிநாட்டில் உள்ள புலம்பெயர் தமிழர்களுக்கு பேரிடி தகவல். யாழில் புலம்பெயர் மக்களின் காணிகளை அபகரித்து விற்பனை. வாடகை வாகன சேவைகளை ஒழுங்குமுறைப்படுத்த தீர்மானம். நாடு முழுவதும் அமுலாகும் புதிய சட்டம். போதைப்பொருள் ஒழிப்புக்காக துரித தொலைபேசி இலக்கம் அறிமுகம். நாட்டு மக்களுக்கு அவசர வேண்டுகோள். வவுனியாவில் நான்கு வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கிளிநொச்சி உருத்திரபுரத்தைச் சேர்ந்த சமுத்தி உத்தியோகத்தர் ஆள்கடத்தல்காரர்கள் மூலம் சட்டவிரோதமாக வெளிநாடு சென்ற நிலையில் பெலாரஸ் எல்லையில் அந்நாட்டு இராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். பெலாருஸ் மற்றும் லாட்வியா இடையிலான எல்லைக்கருகில் இலங்கையிலிருந்து குடியேறிய ஒருவரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டதாக மாநில எல்லைக்குழு தெரிவித்தது. கிளிநொச்சி உருத்திரபுரத்தைச் சேர்ந்த சமுத்தி உத்தியோகத்தர் ஆள்கடத்தல்காரர்கள் மூலம் சட்டவிரோதமாக வெளிநாட்டுக்கு சென்ற நிலையில் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அக்டோபர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு பெலாருஸ் மற்றும் லாட்வியா இடையிலான இரவு எல்லை காவலர்கள் இரண்டு பேரை கண்டுபிடித்ததாக கூறியுள்ளனர். குழுவின் கூற்றுப்படி அவர்களில் ஒருவர் இறந்துவிட்டார். இருவரும் இலங்கை குடிமக்கள் என்று உறுதி செய்யப்பட்டது. லாட்விய எல்லை காவலர்கள் அந்த ஆண்களை தடுத்து வைத்து பெலாருஸ் பகுதிக்கு திருப்பி அனுப்பியதாக குழு கூறியுள்ளது. அந்த பகுதியில் உள்ள எல்லை பிரிவு ஒரு ஆற்றின் குறுக்கே இயங்குகிறது. புலனாய்வு குழுவின் கூற்றுப்படி இறந்தவருக்கு முப்பத்தி நான்கு வயது என்று தெரிவிக்கப்படுகிறது. விதிமுறைகளை மீறியதால் எல்லையில் அந்நாட்டு ராணுவத்தால் சுடப்பட்டு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபரின் உடலை தடயவியல் பரிசோதனைக்குட்படுத்துமாறும் அந்த நாட்டின் போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்துக்குள் இரண்டு மகசின்களும் வயர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நூலகத்தின் மேற்புறத்தில் இவை மறைத்து வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று குறித்த பகுதியை சுத்தம் செய்த போது இந்த பொருட்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. இதைத் தொடர்ந்து பல்கலைக்கழக நிர்வாகத்தால் கோப்பாய் காவல்துறைக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்றிரவு முதல் அங்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து இன்று காலை குறித்த பகுதிக்கு விரைந்த காவல்துறையும் விசேட அதிரடிப்படையும் அந்த மகசின்கள் இரண்டையும் வயர்களையும் மீட்டுச் சென்று கோப்பாய் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். இலங்கையில் இடம்பெறும் தொடர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்காக பயன்படுத்தப்படும் துப்பாக்கிகள் எவ்வாறு குற்றவாளிகளின் கைகளுக்கு செல்கிறது என்கின்ற சந்தேகத்துக்கே ஜனாதிபதி அனுரகுமார பதிலை வழங்கியுள்ளார். குறிப்பாக இராணுவத்தில் இருந்து ஓய்வு பெறாமல் வெளியேறிய அதிகாரிகள் பாதாள உலக குழுக்களுக்கு துப்பாக்கிகளை கைமாற்றியுள்ளதாக அவர் தெரிவித்தார். அத்துடன் போதைப்பொருள் வியாபாரிகள் அனைவரும் உடனடியாக சரணடைய வேண்டும் என்றும் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனை மேலும் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது. பிள்ளையானின் அடிப்படை உரிமை மீறல் தொடர்பான எழுத்தாணை உத்தரவு மனு மீது விசாரணை நாளை நடைபெறவுள்ளது. அதன் நிமித்தம் பிள்ளையானின் சட்டத்தரணி முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று பிள்ளையானை சந்தித்தார். அதன்போது வழக்கு தொடர்பில் அவருடன் கலந்துரையாடியதாக உதய கம்மன்பில தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையான் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவிக்கிறது. எனினும் கிழக்கின் பேராசிரியர் ஒருவர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதாக உதய கம்மன்பில தெரிவித்தார். அதன்படி தடுப்பு காவல் உத்தரவுக்கு அமைய சுமார் ஏழரை மாதங்கள் பிள்ளையான் தடுத்து வைக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். அதன்படி தாம் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளமையில் எவ்வித அடிப்படையும் இல்லை என்றும் இதனூடாக தன்னுடைய உரிமை மீறப்பட்டுள்ளதாகவும் அறிவித்து உத்தரவிடுமாறு கோரி பிள்ளையான் தாக்கல் செய்த எழுத்தாணை மனு நாளை உயர்நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. கிரண போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாமூலை பிரதேசத்தில் இடம்பெற்ற விருந்துபசாரம் ஒன்றின் போது மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத இருவர் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியால் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்ததோடு மற்றொருவர் காயமடைந்துள்ளார். இதில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் அதிகாலை நேற்று இடம்பெற்றதோடு சந்தேக நபர் கிரண போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாமூல பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். அதன்படி போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர்களுக்கு தங்குமிட வசதியை வழங்கிய மற்றும் தப்பிச் செல்ல உதவிய சந்தேக நபர் ஒருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டு கிரண போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சந்தேக நபர் நாற்பது வயதுடைய மொரவின்ன பாணந்துறை பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கிரண போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாங்குளம் முல்லைத்தீவு வீதியில் மணவாளன் பட்டமுறிப்பு பகுதியில் நேற்று போலீஸ் ஜீப் ஒன்று தடம்புரண்டு விபத்துக்குள்ளானதில் நான்கு போலீஸ் உத்தியோகத்தர்கள் காயமடைந்தனர். ஐயகன்குளம் போலீஸ் நிலையத்துக்கு சொந்தமான ஜீப் வண்டி ஒன்று முல்லைத்தீவில் இடம்பெற்ற கலந்துரையாடலுக்கு சென்று மீண்டும் திரும்பி முல்லைத்தீவு மாங்குளம் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது திடீரென்று மாடுகள் குறுக்கே வந்ததால் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து வீதியிலிருந்து விலகி தடம் புரண்டது. இந்த விபத்தில் வாகனத்தில் பயணித்த ஐயகன்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட நான்கு போலீஸ் உத்தியோகத்தர்கள் சிறு காயங்களுக்குள்ளாகிய நிலையில் இருவர் மாங்குளம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இதேவேளை ஜீப் வாகனம் கடுமையாக சேதமடைந்துள்ளது. விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மாங்குள போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பள்ளியவத்தை பிரதேசத்தில் மூன்றரை கோடி ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலதிக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி நேற்று மாலை மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியும் போதைப்பொருள் கடத்தல்காரரும் என்று கூறப்படும் தற்போது தடுப்பு காவலில் உள்ள கெகல்பத்ர பத்மேவின் மூன்று சகாக்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருபத்தொன்று, இருபத்தைந்து மற்றும் இருபத்தெட்டு வயதுடைய வத்தளை, பள்ளியவத்தை, அவர்கொட்டுவு மற்றும் கலக கதுவ ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்களிடமிருந்து இரண்டு கிலோ நூற்றி அறுபத்தைந்து கிராம் ஐஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள மூன்று சந்தேக நபர்களும் இன்று வெலிசர நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
யாழ்நகரை அண்டிய பகுதியில் பூட்டிய நிலையில் இருக்கும் கோடிக்கணக்கான ரூபாய் பெறுமதியான காணிகளை அடாத்தாக அபகரித்து விற்பனை செய்யும் கும்பல் ஒன்று நடமாடி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நபர்களால் வெளிநாடுகளிலும் உள்ளூரிலும் வேறு இடங்களிலும் இருக்கும் உரிமையாளர்கள் பெரும் அச்சத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. அண்மைய நாட்களாக கயஸ்ரக வாகனத்தில் சுமார் ஐந்தாறு பேர் கொண்ட குழு ஒன்று இந்த மோசடியை செய்து வருவதாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் தெரிவித்தனர். குறிப்பாக யாழ் நகர் கே கே எஸ் வீதி, ஏனையின் வீதி, மானிப்பாய் வீதி, பலாலி வீதி போன்ற இடங்களில் உரிமங்கள் இருந்தும் வெளிநாடுகளில் வெளியூர்களில் இருக்கும் மக்களின் காணிகளை இலக்கு வைத்து இந்த கும்பல் செயற்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முச்சக்கர வண்டிகள், பாடசாலை போக்குவரத்து சேவைகள் உட்பட ஏனைய வாடகை வாகன பயணச் சேவைகளை ஒழுங்குமுறைப்படுத்த தீர்மானித்துள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்தார். இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் முதற்கட்டமாக இந்த போக்குவரத்து சேவைகள் தொடர்பான தரவுகளை சேகரிக்கும் நடவடிக்கை நவம்பர் முதலாம் தேதி ஆரம்பிக்கப்படும் என்றும் கூறினார். முச்சக்கர வண்டிகள், பாடசாலை மற்றும் அலுவலக போக்குவரத்து சேவைகள், வாடகை வாகனங்கள் மற்றும் விசேட சுற்றுலா சேவைகள் ஆகியவற்றை ஒழுங்குமுறைப்படுத்தும் நோக்கத்துடன் இந்த திட்டத்தை தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு ஆரம்பித்துள்ளது. இதன் மூலம் அவர்களின் வாழ்க்கை தரத்தை உறுதி செய்வதற்கு ஆரம்ப பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விஷ போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ள முழு நாடுமே ஒன்றாக என்ற தேசிய செயற்பாட்டுக்கிணையாக தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவால் இருபத்தி நான்கு மணி நேரம் இயக்கும் துரித தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒன்று எட்டு ஒன்று எட்டு என்கின்ற துரித தொலைபேசி இலக்கம் மூலம் நாட்டின் எந்த ஒரு இடத்திலும் இடம்பெறும் போதைப்பொருள் கடத்தல், விநியோகம் அல்லது அது தொடர்பான சந்தேகத்துக்குரிய செயற்பாடுகள் பற்றி சரியான தகவல்களை பொதுமக்கள் வழங்க முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா பகுதியில் நான்கு வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதாக ஓமந்தை போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் கள்ளிக்குளம் சந்தி ஏனையின் வீதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி வந்த பட்டாரக வாகனம் முன்னே திடீரென்று வீதியை ஊடறுத்து பாய்ந்தது. இதனை அவதானித்த சாரதி விபத்தை தடுப்பதற்கு வேக கட்டுப்பாட்டை மேற்கொண்ட போது குறித்த வாகனத்தின் பின் வந்த ஜீப் ரக வண்டி மற்றும் டிப்பர் வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்து சம்பவத்தில் எவருக்கும் காயம் ஏற்படாத நிலையில் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா ஓமந்தை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.